ஆளும் பாஜக மீண்டும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளுமா என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடத்திலும் ஏற்பட்டுள்ளது. காரணம் நாளுக்கு நாள் பிரதமர் மோடிக்கு அதிகரித்து வரும் செல்வாக்கு என்று கூறப்படுகிறது. வரும் லோக்சபா தேர்தலில் வெற்றி பெறுவது பாஜகவா அல்லது காங்கிரசா என கடந்த மாதம் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை சுமார் இருபது நாட்களாக முப்பத்தி ஓராயிரம் பேர்களில் நடத்தப்பட்ட ஆய்வு அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் பிரதமர் மோடிக்கு செல்வாக்கு அதிகம் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. வலுவான சிறந்த தலைவராக இருக்க ராகுலை காட்டிலும் மோடிக்கு ஆதரவு பெருகியுள்ளதாம். நேஷனல் டிரஸ்ட் நடத்திய இந்த கருத்து கணிப்பில் அறுபத்தி மூன்று புள்ளி நான்கு சதவீத மக்கள் மீண்டும் மோடியே பிரதமராக வர வேண்டும் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். பிப்ரவரி மாதம் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் பேர் மோடிக்கு ஆதரவு தெரிவித்திருந்தனர். அதாவது புல்வாமா தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்த பதிலடி மூலம் மோடியின் செல்வாக்கு மேலும் உயர்ந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் நேஷனல் டிரஸ்ட் நடத்திய கருத்து கணிப்பு நேற்று வெளியானதில் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் மக்கள் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்காளம், தமிழகம், ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் தொடர்ந்து மாநில கட்சிகளுக்கு வரவேற்பு அதிகமாக உள்ளதாகவும், குறிப்பாக ஒடிசா மற்றும் மேற்கு வங்காளத்தில் மட்டும் மோடிக்கு செல்வாக்கு குறிப்பிட்ட அளவிற்கு அதிகரித்துள்ளதாகவும் கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. மோடியின் செயல்திறன் மதிப்பீட்டை பொறுத்தவரையில் நாற்பத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் பேர் நன்று என்றும், இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் பேர் பிரமாதமான ஆட்சி என்றும், வெறும் மூன்று புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் மட்டும் சுமார் என்றும் கருத்து தெரிவித்துள்ளதாக நேஷனல் ட்ரஸ்ட் வெளியிட்டுள்ள இந்த கருத்து கணிப்பில் பதிவாகியுள்ளது.
போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டண்டாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you thank you for வாட்சிங்.